ग्रामानांचा मी काहीच नाही बस बाबा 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 माने हो ना हो इ में काते रे हां बंद बाबा भारी खुशी आता बात है न क्लब में भी आवेसीगत बाबा بابا <applause> தும்பாப்பூர முழு நடுப்போட எல்லோரு నిరువా ఏంట బట్టరేని ఆ అవునేంట ఎంతో కమ్మల జన పట్టుదుతుడవు అబేసారు నిరువా ఇక్కడ బయరుందా ఒంటి

அல்பாடு <laughs>

எனக்கு எனக்கு தூதி நானே பயமுடுப்பினு பயச்சுவாச்சி பண்றேன் நீருகே நீருகாண்ட் நீ நன் டாய் உண்டாயின் தர கம் தீ தாய போன மதிமலை தர கம் தீ தாய போல மணி மலை மதிம <muchas>

Come Kama come to come to come to come up again. Come to come up again. Polly, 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 ீராயி ப என்ன மாதிரி மலை சரி கம்சதி என்ன மதிமலை என்ன மாதிரி மன வந்து

மதி மேது நாலுஜன தெஞ்சு குசிட்டு போயிருந்தா புண்ணு என்ன மதிமாலே தரகன்னு தரிது ஓடிப்பாப்பா நீ நான் மதிமையே போ